அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமை நிலை அனைத்தும் நீங்கணும், செல்வ செழிப்பு உயரணும், கடன் பிரச்சனை தீரணும், பணம் பெருகணும் அப்படிங்கும் பொழுது இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு பரிகார முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பூஜை இல்லைங்க, விரதம் இல்லை. நீங்கள் இந்த பொருட்களை சேர்த்து நீங்கள் அரிசி பானையில் வைக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது உங்களுக்கு வறுமை அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பஞ்சமி திதி அப்படின்றது காலையில் 8:30 மேலே ஆரம்பிக்குதுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் நாளை விடியற்காலை வரைக்கும் நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாங்க. இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுது, இது எப்படி செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு கண்ணாடி பாட்டில் இந்த பரிகாரத்துக்கு வேணும். அந்த கண்ணாடி பாட்டிலில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாம் போட்டு நீங்கள் எடுத்து வைக்கணும். என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, 11 ஏலக்காய், 11 1 ரூபாய் நாணயம், ஒரே ஒரு ஜாதிக்காய், ஒரு விரலி மஞ்சள், ஒரு துண்டு பச்சை கற்பூரம். இந்த பொருளை எல்லாம் நீங்கள் சேர்த்து அந்த கண்ணாடி பாட்டிலில் போட்டு இறுக்கமாக மூடிட்டு, இந்த பாட்டிலை நீங்கள் எந்த இடத்துல வைக்க போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் சமையல் செய்யறதுக்காக எடுத்து தனியாக அரிசி வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அந்த பானைக்குள்ளே தான் இதை நீங்கள் வைக்கணும். இது நீங்கள் வச்சுருக்கிறத யாருக்கும் தெரியக்கூடாதுங்க. நீங்கள் இந்த பரிகாரத்தை ரகசியமாக தான் பண்ணணும். இந்த பொருள் உங்கள் அரிசி பானைக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, இதை யாரும் பார்க்கவும் கூடாது. அந்த மாதிரி நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. இந்த பொருளையெல்லாம் சேர்த்து நீங்கள் வைக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஆசாட நவராத்திரி போயிட்டுருக்குது இல்லைங்களா, இப்போ வாராகி அன்னைக்குரிய வழிபாடுகள் எல்லாம் நிறைய பேர் செஞ்சிட்ருப்பாங்க. அந்த நேர்மறை ஆற்றல் எல்லா இடத்துலையும் பரவி இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் வாராகி அன்னையை மனதார நினைத்து பிரார்த்தனை செஞ்சுட்டு நீங்கள் இந்த பொருளை எல்லாம் போடும்போது, நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த பொருளை எல்லாம் போட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, எதிரிகள் தொல்லைகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு பணப்பற்றாக்குறை, வருமானமே இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் மனதார நினைத்து நீங்கள் வேண்டிட்டு அதுக்கப்புறமா இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் உங்கள் அரிசி பானைக்குள்ளே நீங்கள் வச்சிடுங்க. இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு இருக்குங்க. எந்த நாள்லேயுமே உங்களுக்கு வறுமை நிலை அப்படின்றது வராது. வாராகி அன்னை மனதார நினச்சி இந்த முறையில் நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து வைக்கிறீங்க அப்படிங்கும் பொழுதே உங்கள் வீட்டில் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் பரவி இருக்குங்க.
எப்பயாச்சும் சாம்பிராணி தூபம் போடுறீங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் இந்த பொருளுக்கும் வந்து நீங்கள் சாம்பிராணி தூபம் காட்டி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இதனால் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் வறுமை நிலை வந்து நீங்கி செல்வ செழிப்பு உயருங்க. நீங்கள் இதை வந்து அப்படியே உங்கள் அரிசி பானையில் வச்சிடலாம். மறுபடியும் நீங்கள் அடுத்த மாதம் வளர்பிறை பஞ்சமி திதியில் நீங்கள் இதை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய இந்த 1 ரூபாய் நாணயம் வந்து ஏதாவது ஒரு அம்மன் கோயில் உண்டியலில் நீங்கள் சேர்த்துடுங்க. மீதி இருக்கிற பொருட்களை எல்லாமே நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நீங்கள் வச்சுட்டு நீங்கள் சாம்பிராணி போடுறீங்க இல்லைங்களா, அப்போ வந்து இந்த பொடி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் வந்து சாம்பிராணி தூபம் போட்டுக்கலாம். இந்த தாந்திரிக பரிகாரத்தை வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இதை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.